ஆளுநர் செயல்பாடுகள் குறித்து உச்சநீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. இப்போது நம்மோடு தொலைபேசி வாயிலாக பாஜக மாநில துணைத் தலைவர் திரு KARU NAGARAJAN இணைகிறார். வணக்கம் திரு KARU NAGARAJAN. உச்சநீதிமன்றம் ஆளுநர் செயல்பாடுகள் குறித்து ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்று தமிழக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். உங்களுடைய பார்வை?
தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. இது பல நாட்களாக தொடர்ந்து பல முறை வேறு வேறு காரணங்களுக்காக இதே கவர்னர் மீது தமிழக அரசு வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நிச்சயமாக கவர்னர் அவர்கள் சட்டப்பூர்வமாக அணுகுவார். மத்திய அரசு இது வந்து ஒரு பொதுவான ஒரு தமிழ்நாடு ஆளுநர் இல்லாமல் ஒரு பொதுவான கருத்துக்களாக பொதுவான உத்தரவாக இது பார்க்கப்படுகிறது. எனவே அரசியலமைப்பு சட்டப்படி இதை எப்படி அணுக வேண்டும் என்று மத்திய அரசு நிச்சயமாக அணுகும். இது இது வந்து ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்ட போது அதை எத்தனை நாள் வைத்திருக்கலாம், எத்தனை நாள் வைத்திருக்க கூடாது, முதல் முறை திருப்பி அனுப்பலாம், இரண்டாவது முறை அவர் மீண்டும் அதை அனுப்ப வேண்டும், மீண்டும் பரிசீலிக்கலாம் என்றெல்லாம் ஒரு காலக்கெடு இல்லாத ஒரு அரசியலமைப்பு சட்ட அதிகாரம் கவர்னர் இருந்தது என்பது உண்மை. அதை யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. இப்பொழுதுதான் ஒரு மாதம் மூன்று மாதம் என்று ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. இது ஒரு புதிய சூழல், எப்படி நடைமுறையில் வரும் என்று நாம் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் நாடாளுமன்ற மேலவை இரண்டு அவைகளிலுமே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், சட்ட தீர்மானம் அல்லது சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக மாநில சட்டமன்றம் ஒரு தீர்மான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் அதை எப்படி அந்த மசோதாவை எப்படி கவர்னர் பார்ப்பார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே மாதிரி மக்கள் நலனுக்காக செயல்படுவது தான் கவர்னர். தமிழக மக்களுடைய ஒரு தலைமை நிர்வாக அதிகாரி. அப்ப தமிழக மக்களுக்கு எது நன்மை பயக்கும் நன்மை பயக்காது என்று ஒரு பரிசீலிக்கலாம். ஒருவேளை கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் எதை அனுப்பினாலும் அதை கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு நிலை இல்லை. அதற்கு அவர் திருத்தங்கள் கோரலாம், அதை மாற்றி அனுப்ப கோரலாம். அந்த அடிப்படையில் அவர் சில விஷயங்களை பண்ணியிருக்கிறார். இது கவர்னர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நிலையில் இருந்தால் கவர்னருடைய செயல்பாடு வேறு, ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடு வேறு என்பது கடந்த காலங்களில் நாம் பார்த்து வந்திருக்கிறோம். கவர்னர் என்றால் ஒரு பொம்மை என்ற அடிப்படையில இங்க இருக்கிற மாநில ஆட்சிகள் பல முறை பல கவர்னர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், அவரும் செயல்பட்டிருக்கிறார்கள். இது மக்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு கவர்னர் என்ற பதவி என்ன? தமிழக மக்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது என்று சொன்னால் அந்த செயல்பாடுகளை கண்டித்து ஒரு தீர்மானம் கொடுக்க வேண்டும், ஒரு கோரிக்கை கொடுக்க வேண்டும் என்றால் கவர்னரிடம்தான் அது கொடுக்க போயிட்டோம். அப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது? இந்த மாநில மக்களுக்கான ஒரு நன்மை பயக்கக்கூடிய, தீர்வு கிடைக்கக்கூடிய, ஒரு ஊழலை கண்டிக்கக்கூடிய, ஒரு தவறை திருத்தக்கூடிய ஆற்றல் கவர்னருக்கு இருக்கிறது என்ற அடிப்படையிலே தான், அரசியலமைப்பு சட்டப்படி இருக்கிற அடிப்படையில தான் எதிர்கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு பிரச்சனை கவர்னரிடம் சென்று மனு கொடுக்கிறார்கள், கோரிக்கை கொடுக்கிறார்கள். இன்றைக்கு இருக்க முதலமைச்சர் போன கவர்னர் இருக்கிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏறத்தாழ பல முறை, பத்துக்கும் மேற்பட்ட முறை கவர்னர் அவர்கள் கட்சி நிர்வாகிகள் சந்தித்திருக்கிறார்கள், கவர்னர் மாளிகையை ஊர்வலமாக சென்று மனு கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ இந்த உத்தரவு மட்டுமே ஒரு கவர்னருடைய ஒட்டுமொத்த பணிகளையும் தீர்மானிக்கிறது என்பது முடியாது. இது ஒரு சட்ட மசோதாக்களுக்கான ஒரு தீர்ப்பு, பொதுவான தீர்ப்பு. தமிழக ஆளுநருக்கு மட்டுமல்ல, பல மாநில ஆளுநருக்கு பொருந்தும். இது எந்த அளவிற்கு அடுத்த கட்ட நிலைக்கு போகும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும்.
திரு KARU NAGARAJAN, நீங்கள் குறிப்பிடுவது போல மக்கள் நலன் சார்ந்த ஒரு மசோதாக்கள் தான் ஆளுநர் செயல்படுத்துகிறார் என்று கூறும் பொழுது அரசியல் அமைப்பின் ஒரு தூணாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் இன்று அந்த பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வழங்கியுள்ள போது இது மக்கள் சார்ந்த நலத்திட்டம் சார்ந்த ஒரு மசோதாவை தானே பார்க்க முடிகிறது.
இந்த மசோதா மட்டும் இல்லைங்க. இப்ப உதாரணத்துக்கு வக்பு மசோதா இரண்டு அவையிலையும் அங்க வாக்கெடுப்பு நடத்தி நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதற்கு எதிராக நம்ம ஒரு மசோதா நிறைவேற்றோம். இதை நீங்க எப்படி எடுத்துட்டு போவீங்க?
இன்னைக்கு இது குறித்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தாக்கல் செய்யப்பட ஒரு எட்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து அந்த வழக்கு வரும்போது நம்ம இதை பார்க்கலாம்.
ஓகே ஓகே, நன்றி.
நன்றி.